விக்கிரவாண்டியில வந்து Vijay கூட்டின கூட்டம் வந்து ஸ்பேஸ்ஷிப்ல இருந்து தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நீங்க பில்டப் கொடுத்தீங்க.
கீழே இருக்கா.
அமித்ஷாவினுடைய ஒரு விங்கு அதிமுக, இன்னொரு விங்கு தவெக, அவ்வளவுதான்.
ஆனா தவெக தரப்புல இருந்து பிஜேபியை நாங்க எதிர்க்கிறோம் தானே சொல்லியிருக்கிறாங்க.
அந்த டயலாக் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை பேசுறாங்க.
Seeman அவர்கள் இப்ப பேசியிருக்கிறாங்க, Vijay அவர்கள் வந்து என்னதான் பரப்புரை போனாலும் சனிக்கிழமை வரைக்கும் அவங்க வந்து மனப்பாடம் பண்றதுக்கே சரியா போயிடும், பத்து நிமிஷம் பேசுறதுக்கு சனிக்கிழமை வரைக்கும் அவங்க வந்து மனப்பாடம் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி Seeman அவர்கள் பேசியிருக்காங்க. இப்ப அவங்க வந்து நேரடியா தானே Vijay வந்து தாக்குறாங்க. நீங்க வந்து எந்த கட்சி
நேரடியா தாக்கலமா. Seeman ஒரு டைரக்டரா இருந்தவர், அவருக்கு தெரியும் நடிகர்களுடைய லட்சணம் என்ன. சர்க்கார் படத்துல வந்து ஒரே ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு இல்லைன்னாக்கா ஆட்சியவே கவிழ்க்க முடியும்னு கதாசிரியருடைய கற்பனை. அதுல நான் நடிச்சிருந்தாலும் ஓடி. ஆளுங்கட்சி தரப்பை பத்தி என்ன வேணாலும் கதை சொல்லுவேன். எவ்வளவு இவங்க செய்வாங்கன்னு தெரியுது, செய்ய மாட்டோம்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கறதில்ல. பட்டாசு வெடிப்பேன், குறிச்ச நேரத்துக்கு வரமாட்டேன், மக்களுக்கு தொந்தரவு பண்ணுவேன் நான் சொல்றேன்.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு என்ன ஆனு சொல்லியிருக்காங்களே.
அப்படியெல்லாம் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு அந்த உத்தரவு போட்டிருக்கேன்.
Thamizhtalks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் Kantharaj அவர்கள் தான். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வரப்போகுது. அதுக்கான அடுத்தடுத்த மூவ் வந்து எல்லா கட்சிகளுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது குறித்து பல கேள்விகளை இன்னைக்கு நமக்கு பேசி தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார். சார், முதலா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான Vijay வந்து தேர்தல் பரப்புரையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல் டைமா அவங்க வந்து மக்களை நேரடியா போயிட்டு பார்க்க போறாங்க, மக்களோட மக்களா இருக்க போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த முதல் பரப்புரையை எப்படி சார் பாக்குறீங்க?
அவருக்கு வாழ்த்துக்கள். ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு வழியா மக்களை சந்திக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. இதுக்கே ஒன்றரை வருஷம் ஆயிருக்குது. இன்னும் தேர்தல் நிற்கிறதுக்கு எவ்வளோ வருஷம் முன்ன வர என்ன ஒன்றும் தெரியல. கொஞ்சம் ஸ்பீடா இருந்தா நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
தேர்தல் இந்த இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிக்க போறதுக்கு தானே சார் இப்ப வந்து பண்ணிட்டு இருக்காங்க
அதை தான் சொல்றேன். அதுவே அவருக்கு ஞாபகம் இருக்குதான் தெரியணுமே. அவர் போற வேகத்தை பார்த்தாக்கா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் நிற்பார் போல், இல்லாட்டி மூவாயிரத்தி இருபத்தி ஆறுல நிற்பார் போல். அந்த ஸ்பீடு இந்த ஸ்பீடு அரைச்சி எனக்கு சரிப்பட்டு வரும். அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். அவருக்கு பின்னாடி பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, அதனால அவருக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. போயிட்டு இருக்காரு. சினிமா கம்பெனி மாதிரி தான் அவரும் இதை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ வாரத்தில் வீக்கெண்டில் வந்து மீட்டிங் போடுறாரு. எப்படி சினிமா வந்து வெள்ளிக்கிழமைகளை ரிலீஸ் ஆகி சனி ஞாயிறு வசூலை பார்க்கும்போது அதே மாதிரி அரசியலையும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு சனி ஞாயிறு வசூல் பார்க்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
சார். ஆனா அவங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை தேர்வு பண்ணதுக்கு ரீசன்மே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்பதான் வந்து நிறைய பேருக்கு வந்து லீவ் இருக்கும். சோ எல்லாருமே வார இறுதி நாட்கள்ல ஃப்ரீயா இருப்பாங்க. அன்னைக்கு வந்து அவங்க Vijay அவர்களை பார்க்க வர்றதுக்கோ அந்த பரப்புரையை பார்க்க வர்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் வசதியா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தானே சார் அவங்க வந்து வீக்கெண்ட்ல சூஸ் பண்ணிருக்காங்க.
அது உண்மை. அது எல்லா கட்சியும் அதுதான் செய்வாங்க. வீக்கெண்டில் தான் வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஞாயிற்றுக்கிழமைகளை தான் வைப்பாங்க. சனிக்கிழமை சாயந்தரம் ஞாயிற்றுக்கிழமை வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமைகளை முதல்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பிற்காலத்தில் என்னாச்சுன்னா திங்கக்கிழமை ஒர்க்குக்கு போகிறது கஷ்டமா இருந்தது. அதனால சனிக்கிழமை சாயந்தரங்கள்ல கூட்டங்களை வைப்பாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா நீங்க கொடுத்துருக்கிற இது என்ன? Vijay பத்தி கொடுத்துருக்கிற பில்டப் என்ன? Vijay எப்ப வந்தாலும் மக்கள் வந்து கோடிக்கணக்கில் வந்து குவிவார்கள்னு நீங்க ஒரு பில்டப் கொடுத்தீங்க. அதனாலதான் இந்த கேள்வி கேட்டோம். இந்த கேள்வி Vijay பார்த்து மாத்திரம் ஏன் கேட்கிறோம்னா, நாசாவில இருந்து ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து பார்த்தபோது ஒரு இடத்துல பயங்கரமான மக்கள் கூட்டம் இருந்ததுன்னு ட்ரம்ப் இவருக்கு புட்டினுக்கு அமெரிக்க ஜனாதிபதிக்கு தகவல் சொல்றாங்க. என்னன்னு என்னன்னு தெரியல. அப்புறம் என்னன்னு பார்த்தா விக்கிரவாண்டியில வந்து Vijay கூட்டம் கூட்டம் வந்து ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து தெரிஞ்சுதான். அந்த அளவுக்கு நீங்க பில்டப் கொடுத்தீங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்னைக்கு வந்தாலும் எப்ப வந்தாலும் கூடுவாங்கல்ல.
எப்ப வந்தாலும் கூடுவாங்க.
அப்படி அவர் என்னத்துக்கு லீவ் நாள் பாக்குறாரு?
விடுமுறை நாட்கள்ல தேர்வு பண்ணா அப்போ வந்து மத்த இன்னும் நிறைய பேர் வர முடியாதவங்களும் வர்றதுக்கு வசதியா இருக்கும்ன்றதுக்காக தேர்வு.
அப்படி அப்படி போறாரு. அது அது அப்ப மற்ற கட்சிகளும் அதைத்தானே ஃபாலோ பண்ணாங்க. அப்புறம் இவருக்கு மாத்திரம் என்னத்துக்கு அந்த பில்டப் கொடுத்தீங்க? ஆக நீங்க சொன்னது ஒரு ஆளை தூக்கி விடுறதுக்கு நீங்க பண்ண முயற்சிங்கிறது உங்க மேலதான் நான் சொல்றேன், அவர் மேல நான் சொல்றேன். அவருக்கு அந்த ஐடியா கொடுத்துருக்காங்க, அதப்பா கட்ட நாள்ல போய் மாட்டிக்காத, அவன் அவன் வேலை இருந்துட்டு இருக்கான். இன்னைக்கு மக்கள்லாம் தெளிவா இருக்காங்க. அரசியல் நேர்மையா நடந்தாக்கா மக்கள் வாய்ஸ் ஒழுங்கா இருந்ததுன்னா தேர்தல் என்ன ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் வேலையை கெடுத்துக்கிட்டு உங்களை வந்து பார்க்குற ஐடியாவில் இப்ப நான் இல்லை. அது எங்க காலம் வேற. திராவிட இயக்கங்கள் வந்த காலத்துல அது வரல காங்கிரஸ் எல்லாம் இருந்தபோது சிம்சனு, இப்போ எஸ்ஆர்விஎஸ், இந்தியா சிமெண்ட்ஸு, சேஷசாயி, வலிவலம் தேசிகர், பூண்டி வாண்டையாறு, கருப்பம்பலம் தேவ தேவர், சக்கரை மன்றாடியார், இந்த மாதிரி ஜமீன்தார்கள் இருந்தாங்க. செலவு பண்ணுவாங்க, வருவாங்க காங்கிரஸ். திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் டீ கடை வச்சுக்கிறக்கோ இந்த சின்னசாமி, கருப்பையா, கரு கருப்பையா இவங்கெல்லாம் வந்தாங்க கட்சிக்கு. வந்து தன்னுடைய சொந்த செலவுல சணல் கயிறை வச்சு பசையை காய்ச்சி தோரணம் கட்டி இவங்க கொ கொடி கட்டினாங்க. தலைவர் வர்றாருன்னு அவன் வந்து ஆர்வத்தோட கட்டினான். இன்னைக்கு அரசியல் வேற. ஈவென்ட் மேனேஜர்கிட்ட சொல்லிட்டாக்கா இந்த இடத்துல எந்த இடத்துல கூட்டம்னு அவங்க கேட்டுக்கிறாங்க. கல்யாண மண்டபம் மாதிரி கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிற இடத்துல கொடிகளை நடுறாங்க, இதை ஸ்டேஜை போடுறாங்க, எல்லாமே அவங்க செஞ்சிடறாங்க. ஸோ இவ்வளோ வசதிகள் வந்ததுக்கு பிறகு இந்த நாள் கிழமையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈவெண்ட் மேனேஜர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வேணால் கூட்டம் விட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். கையில் காசு வாங்கணும், செலவு பண்ணுறதுக்கு காசு இருந்தால் யார் வேணாலும் கட்சி.
Okay sir. Sir, Trichy யில வந்து அவங்க இப்ப பரப்புரைய ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க வந்து நேத்துல இருந்தே நிறைய பொதுமக்கள், ரசிகர்கள், ஆஹ் கட்சி சார்ந்து இருக்கிற தொண்டர்கள்னு சொல்லிட்டு பல பேர் வந்து நேத்துல இருந்தே திரள ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி அங்க நிறைய பேர் இருக்கும்போது நிறைய பேர் அதுக்கான பேட்டியுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லி இருக்கிறாங்க, Vijay அவர்கள் வந்து ஒரு நாட்டையே வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க, ஒரு தீவையே வாங்கிடுவாங்க, அவங்க வந்து எங்களுக்கு மகாராஜா மாதிரி, அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா இப்படி வந்து பொதுமக்களுக்காக பொது வெளியில வந்து நிக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரோட்ல நிக்கிறாங்க, கருப்பு டிஷர்ட் போட்டுட்டு வந்து அஹ் வேர்வை ஊத்த நிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அவருக்கு தலையெழுத்தான்ற மாதிரி அங்க இருக்கிற தொண்டர்களே கேக்குறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏப்பா இப்படி கஷ்டப்படுற, போய் வழக்கப்படி சினிமாவில் ஆக்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க, உனக்கு இது தேவையான்றாங்க. அவ்வளோதான் அது கேள்வி. இவ்வளோ கோடி ஒரு தீவையே வாங்குற அளவுக்கு கோடீஸ்வரன் நீ, நீ என்னத்துக்கு இப்படி வந்து கஷ்டப்படுறேன்னு தொண்டர்கள் வருத்தப்படுறாங்க. அதை அவர் தான் புரிஞ்சுக்கணும். தொண்டர்களுடைய அனுதாபத்துக்கு ஆளாக இருக்கிற, ஆதரவுக்கு ஆளாக, தொண்டர்களுடைய அனுதாபத்துக்கு ஆளாக இருக்கிற.
சார்?
இதுல நான் புரிஞ்சுக்கிறது தான்.
அதே மாதிரி தவெக தரப்புல இருந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கட்சியில வந்து ஒவ்வொரு மக்களுமே சரி, ஒவ்வொரு தொண்டர்களும் சரி, ஒவ்வொரு ரசிகர்களும் சரி, தானா வர வரவங்க ஆஹ் திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ வந்து காசு கொடுத்துட்டு இங்க வந்து நாங்க திர திரள வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நீ தானா வந்தாங்கன்னு சொல்லிட்டு போய் நீ என்னத்துக்கு திமுகவும் அதிமுகன்னு என்னத்துக்கு சொல்ற? ஆக நீ கூட்டு வந்தேன்றதுக்கு இதுதான் ஆதாரம். என்னத்துக்கு அவங்கள கணக்கு காட்டுற? தானா வந்த கூட்டிட்டு போக வேண்டியது, அவங்க மாதிரி என்னத்துக்கு சொல்ற? ஆக அதைத்தான் நீயும் பண்ணிருக்க. அது மாதிரி எங்களை நினைச்சிடாதீங்க, நாங்க அப்படி பண்ணலன்னு நீயாவது ஓ என் புருஷன், அதாவது எங்க எங்க அப்பா புதருக்குள்ள இல்லைங்கிற மாதிரி இருக்கு. அது என்னத்துக்கு சொல்ற? எங்களுக்கு வந்த கூட்டம்
ஓகே சார்.
அவ்வளவுதான்.
ஆனா இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு அவங்களுடைய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்த கட்சிகள் மாதிரி மக்களுக்கு இடையூறு செய்யற கட்சிகள் கிடையாது, நாங்க கட்சி கிடையாது, நாங்க நாங்க வந்து மக்களுக்காக வந்து வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி மு க ஸ்டாலின் சொல்றாங்க. அப்ப அவங்களுமே வந்து அந்த மத்த கட்சிகள் மாதிரின்னு சொல்றது தாவே.
பேரை சொல்லல, இவங்க தெளிவா பேரை சொல்றாங்க. ஆக இவங்க பயந்து நடுங்கிறது வந்து அந்த ரெண்டு கட்சியை கண்டு வந்து பயந்து நடுங்கிறாங்கன்னு அர்த்தம். பேரை சொல்லாம மற்ற கட்சிகள் மாதிரி சொல்லியிருக்கலாம், நான் பொதுப்படையா சொல்லியிருக்கலாம், அதை சொல்லலையே, ஸ்பெசிஃபிக்கா பேரை சொல்றாங்க. ஸோ அந்த ரெண்டு கட்சியை கண்டு பயப்படுறாங்க, அதுதான் அர்த்தம். இவர் பொதுமக்கள் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நான் ஆட்சி நடத்துறேன்றார். அது ஒரு முதலமைச்சர் அப்படித்தான் சொல்லணும்.
Okay sir.
அப்படி சொல்லேன்னா அவர் முதலமைச்சராக இருக்கிறது லாயக்கு.
தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா தவெகவுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல இருந்து எல்லாமே டிசம்பர் மாதம் இறுதியாகுது. அதே மாதிரி அதிமுகவுடைய பிரச்சாரமும் டிசம்பர் மாதம் இறுதியாகுது. ஆஹ் இபிஎஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிசம்பர் மாதம் நீங்க ஒரு புது விஷயத்த நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்ற மாதிரி இபிஎஸ் இபிஎஸ் தரப்புல இருந்து சொல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தல தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க.
இசிஎஸ்ங்கிறது யாரு? ஓ சரி சரி.
சோ இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ரெண்டு பேரும் வேற எதுல இருக்காங்க?
ரெண்டு பேரும் இப்ப தனித்தனியா தானே சார் இருக்காங்க.
தனித்தனியா இருக்காங்க. அமித்ஷாக்களை தானே இருக்காங்க. வேற ஒன்றும் தனியா ஒண்ணு இல்லையே.
அமித்ஷாவுக்கு கீழே இருக்க,
அமித்ஷாவினுடைய ஒரு விங்கு அண்ணா திமுக, இன்னொரு விங்கு தவெக, அவ்வளவுதான்.
ஆனா தவெக தரப்புல இருந்து பிஜேபியை நாங்க எதிர்க்கிறோம் தானே சொல்லியிருக்கிறாங்க.
அந்த டயலாக் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை பேசுறாங்க.
இப்ப அப்ப தவெகவும் மறைமுகமா பிஜேபியோட
மறைமுகமாலாம் ஒண்ணும் இல்லை, அவங்க ஓப்பனா தான் இருக்காங்க. கேட்காம யாராச்சும் அங்கீகாரம் கொடுக்குறாங்கம்மா தேர்தல் கமிஷன். கேட்காம அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு போடுறாங்கம்மா. ஒய்பிரிவு பாதுகாப்பு எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமில்ல? நம்ம கையை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உளவுத்துறை அதிகாரிகள் அவர் சுத்தி பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி உளவுத்துறை அதிகாரிகள் சுத்தி நிக்கிறாங்க.
விஜய்க்கு
அமித்ஷாவினுடைய பார்வையிலேயே எந்நேரமும் Vijay இருக்காரு, சூழ்நிலை கைதியா இருக்காரு.
Vijay அவர்கள் இருக்கணும்.
அதுக்கப்புறம் அருண்கிற ஒரு அதிகாரி, அமலாக்கத்துறை அதிகாரியா இருந்த ரிட்டையர் ஆனவரை கட்சியில சேர்த்திருக்காங்க. பணம் எங்க வச்சிருக்காங்கிறத அவர் கண்டுபிடிச்சு சொல்லுவார். ஆக பணைய கைதியா வச்சு அமித்ஷா நடத்திக்கிட்டு இருக்காரு அந்த கட்சி. அவங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காரு, அவ்வளோ.
நீங்க எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது, Seeman அவர்கள் இப்ப பேசியிருக்கிறாங்க. Vijay அவர்கள் வந்து என்னதான் பரப்புரை போனாலும் சனிக்கிழமை வரைக்கும் அவங்க வந்து மனப்பாடம் பண்றதுக்கே சரியா போயிடும், பத்து நிமிஷம் பேசுறதுக்கு சனிக்கிழமை வரைக்கும் அவங்க வந்து மனப்பாடம் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி Seeman அவர்கள் பேசியிருக்காங்க. இப்ப அவங்க வந்து நேரடியா தானே Vijay வந்து தாக்குறாங்க. நீங்க வந்து எந்த கட்சி
நேரடியா தாக்கலமா. Seeman ஒரு டைரக்டரா இருந்தவர், அவருக்கு தெரியும் நடிகர்களுடைய லட்சணம் என்ன. அதாவது சினிமா உலகத்திலேயே ஹீரோவா நடிக்கிறதுக்கு தான் எதுவுமே தேவையில்லை, எந்த புத்தியும் தேவையில்லை, எந்த எதுவுமே ஒரு தேவையில்லை, ஒரு கெப்பாசிட்டியே தேவையில்லை. அவ்வளோ சுலபமான ரோல். வில்லனா நடிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு சில திற திறமைகள் இருக்கும். காமெடியனா நடிக்கிறது ரொம்ப பெரிய திறமை வேணும். ஹீரோவா நடிக்கிறதுல பிரச்சனையே இல்லை. கதையை யாரோ ஒருத்தர் எழுதிடுவாரு, வசனம் யாரோ எழுதி கொடுத்துருவாரு, இவர் பேச வேண்டிய டயலாக் எல்லாம் எவனோ ஒருத்தர்
வில்லனா நடிக்கிறதுக்கும் கதை வேற யாரோ ஒருத்தர் எழுதி இருக்கிறது
இருந்தாலும் நடிச்சாகணும், அடி வாங்கி ஆகணும், கீழே விழுகணும், கதாநாயகியை கற்பழிக்கிறதுக்கு போகணும், எல்லாம் பண்ணணும். வில்லனுக்கு இந்த வில்லனா, ஆனா வில்லனுக்கு தான் ரொம்ப நேரம் வந்து கதாநாயகியோட யார் இருப்பான்னா வில்லன் தான். கடைசி நிமிஷம் வரலும் வில்லனோட இருந்துப்பா, அவன் கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். இவன் அவன் கனவுலயே சோகமா பாடிட்டு இருப்பான். எந்த பிரச்சனையும் கிடையாது. பாட்டு பாடுறச்சுன்னா யாரோ பின்னணி பாடல்கள் பாடுவாங்க, வாயச்சா போதும், லிப் மூவ்மெண்ட் மாத்திரம் இருந்தா போதும், கேமரா கரெக்டா வச்சா போதும், ஹீரோ ஆயிடும். மக்கள் அதை அங்கீகரிச்சுட்டாக்கா you are successful, அவ்வளோதான். ஹீரோவா நடிக்கிறதுக்கு எந்த திறமையும் தேவை.
அதான் ஒரு சோ ஒரு படத்துல வசனம் எழுதியிருப்பார். எழுதப்படி சரியா எழுத படிக்க தெரியாது, சரியா கணக்கு வழக்கு பார்க்க தெரியாது, சரியா நிர்வாகம் பண்ண தெரியாத ஒரு ஆளுக்கு வேலை தேவை அப்படின்னு வரும். நான் சொல்லுவேன், டே ஏதோ ஒரு கம்பெனிக்கு மேனேஜரா போடுறான், இவ்வளோ அன்குவாலிஃபிகேஷன் இருக்குது, டிஸ்குவாலிஃபிகேஷன் இருக்குது, கம்பெனிக்கு மேனேஜரா போடு, மேனேஜரா இருக்கணும்னு ஒன்றும் தேவையில்ல. டே நீ என்ன பண்ண நீ என்ன பண்ணன்னு கேட்டுட்டு மாட்டிட்டு போயிட்டே இருந்தான். அது மாதிரி ஹீரோவா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய திறமை இல்லை. அதை நீங்க விஜயனுடைய படங்களை பார்த்தாவே தெரியும். விஜயனால எந்த படம் ஓடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
விஜயால தானே சார் பல படங்கள் இப்போ ஓடிட்டு இருக்கு.
அது சொல்லுங்களேன். ஓடுன படங்கள்ல Vijay இருந்தார். கில்லி படத்துக்கு விஜய்க்கு என்னமா சம்பந்தம்?
கில்லியில அவர் கதாநாயகரா நடிச்சிருக்காரு.
அவ்வளவுதான். ஸ்டண்ட் மாஸ்டருடைய அற்புதமான கற்பனை. இந்த கதாநாயகியை பிடிச்சி அவளை கொன்னுடுவேங்கிறான். கதையினுடைய திருப்பு முனாது. அந்த இடத்துல Kantharaj நான் நடிச்சிருந்தாலும் வெற்றி தான். Vijay ஒண்ணு தேவை செல்லம் விட்டுற மாட்டேன்னு பிரகாஷ்ராஜ் அந்த ஆக்ரோஷத்தை காட்டினால தான் Vijay ஈடுபட்டார். கடைசி சீன்ல Trichy சொல்லுவாங்க, பிரகாஷ் கத்து அப்படி மிரட்டுவார். ஏ உன் ஊர்ல உன்னை உன்னுடைய ஆள் ஆயிரம் பேர் இருக்கும்போது உன்னை அடிச்சு தூக்கி போட்டு அவன் போயிட்டான், அவனை போய் ஜெயிக்க போறியா, காப்பி போட்டு பாட்டு. அந்த மாதிரி நின்றுச்சு. இவரால் முடிச்சது. அர்ஜுனர் வில்லு அவனுடைய சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த காரை ஓட்டிக்கிட்டு போன ஸ்டண்ட் மாஸ்டர் பண்ண வேலை.
அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டைலாக் கொடுத்திருக்காங்க அதுல.
சர்க்கார் படத்துல வந்து ஒரே ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு இல்லைன்னாக்கா ஆட்சியவே கவிழ்க்க முடியும்னு கதாசிரியருடைய கற்பனை. அதுல நான் நடிச்சிருந்தாலும் ஓடி.
Okay sir. Sir Trichy யில வந்து இப்போ பரப்புரையை ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க Trichy ய எடுத்ததுக்கான, Trichy யை சூஸ் பண்ணதுக்கான காரணங்களும் சொல்லிட்டு பல விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்களும் ஃபர்ஸ்ட் டைமா Trichy யில தான் இது பண்ணாங்க, அடுத்த தேர்தல்லயே அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அதே மாதிரி அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சதும் Trichy யில தான், அதுக்கப்புறம் அவங்களும் முதல் தேர்வு தேர்தல்லே வெற்றி அடைஞ்சிட்டாங்க. சோ அதே மாதிரி தவெக தலைவரான Vijay யும் Trichy யை சூஸ் பண்ணதுக்கு காரணம் முதல் தேர்தலே வெற்றி பெறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அந்த கட்சியில இருக்கவங்களாம் எவ்வளவு ஞான சூன்யங்கிறது இப்பதான் புரியுது. Trichy ஒரு சென்டரா இருந்ததே கிடையாது திராவிட இயக்கங்களுக்கு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது பூரா மதுரை அந்த பக்கம் தான். அவர் நின்னது பூரா ராமநாதபுரமும் மதுரையும் ஒருங்கிணைக்கின்ற ராமநாதபுரம் மதுரை அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவர் நின்னார். அவருடைய கட்சி ஆரம்பமே அங்கத்தான். அண்ணா அவனுடைய திராவிட இயக்கங்கள் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியா இருந்து திராவிட கழகமா மாறுறது சேலத்தில். Trichy க்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. Trichy யில எந்த அரசியல் மாற்றங்களும் நடக்குது, அமைதியான பிரதேசம். சேலத்துல தான் நடந்தது. பெரியாருடைய சொந்த தாய் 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 வழி ஊர் வந்து சேலம், தந்தை வழி தான் ஈரோடு. சேலம் தான் த தலைவர்கள் ராஜாஜிங்கிற வைஸ் வைஸ்ராயா இருந்து கவர்னர் ஜெனரலா இருந்த அரசியல் சாணக்கியர் பேர் பெற்ற ராஜாஜியுடைய ஊர் வந்து சேலம்.
இப்படி யாருக்குமே Trichy யில பெரிய தலைவர்கள் வந்தாதான் வரலாறே கிடையாது. இது தெரியாம Trichy யில நடந்ததுன்றார். எம்ஜிஆர் Trichy யை சூஸ் பண்ணார் தலைநகரமா. ஏன்னா சென்னை அவரை காலவாரி விட்டுச்சு.
மாநிலத்துடைய இரண்டாவது தலைநகரமாவே வந்து Trichy தான் இருக்கணும்.
ஏன்னா சென்னையில அவரால் ஜெயிக்கவே முடியல. ஜெயலலிதா தான் கொஞ்சம் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு, சென்னையில ஜெயிக்கிறதுக்கு ஜெயலலிதா வந்தப்புறம் தான் அதிமுக அங்கீகாரம் கிடைச்சு. எம்ஜிஆர் இருந்தவரில் சென்னையில பதிமூணுக்கு பதிமூணு காலியானார். ஆர்கே நகர் ஒண்ணுல தான் ஜெயிச்சார். மிச்சம் எல்லா இடங்களையும் அவர் தோத்தார். உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரு முனிசிபாலிட்டி கூட எம்ஜிஆர் ஜெயிக்கல. அதனாலதான் அப்போ அவருக்கு வந்த பேர் என்னன்னா, படித்தவர்கள் மத்தியிலும் விவரம் அறிந்தவர்கள் மத்தியிலும் அதிமுக இருக்காதுங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம் அப்படின்னாங்க. அதனாலதான் சென்னை வந்து தன்னோட ஒத்தே வர்றேங்கிறதுனாலதான் சென்னையிலிருந்து தலைநகரை மாத்தி Trichy கொண்டு போகணும்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்த போது துக்ளக்கு என்ன பண்ணான்னு அந்த காலத்துல டெல்லியிலிருந்து தலைநகரம் ஊரை மாத்திரன்னு சொல்லி பண்ண அந்த அதே கூத்தை இவர் பண்ண ஆரம்பிச்சார். அப்பதான் சொன்னாங்க, அழிஞ்சு போயிடுவீங்க. சென்னை வந்து எந்தெந்த வகையில எதை சூஸ் பண்ணா வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் வந்து இறங்குனது வந்து கடலூர். கடலூர்ல தான் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கிறான். இன்னைக்கும் கடலூர்ல தான் ராபர்ட் கிளைவனுடைய மாளிகை தான் கலெக்டர் ஆஃபீஸா இருக்குது. அங்கமா ஆட்சி ஆரம்பிக்கல. சென்னை தான் அதை விட பெட்டர் இங்க வந்தான். பாண்டிச்சேரி அவன் போயிருக்கலாம். பாண்டிச்சேரி பிரெஞ்சு பிடிச்சிட்டான். அதனுடைய விளைவு தான் அவன் சென்னையை கொண்டு வந்தான். சென்னையில இருந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் வச்சு தான் சென்னையை தலைநகராக்கணும். இதுவும் இதுக்கப்புறம் வந்து இன்னும் இதை விட பிரமாதமா இருக்குன்னு சொல்லிட்டு கல்கத்தாவுக்கு போகணும். கல்கத்தாவில தான் வந்து ஏறத்தாழ இந்திய நாட்டையே பிடிச்சான். அப்ப வந்து இந்திய நாட்டுக்கு கீழே இருந்தது என்னன்னாக்கா, ஆப்கானிஸ்தான்லாம் இந்தியாவோட இருந்தது, காபூல்லாம் இந்தியாவோட இருந்தது. அவ்வளோ அவ்வளவு தூரத்துக்கு அங்கிருந்து வர்றதுனால அப்ப வந்து மத்தியில யாரா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா டெல்லி இருந்தது. அதனாலதான் டெல்லி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல பிரிஞ்ச பிறகு டெல்லி வந்து வடக்குனுடைய எண்டுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு அது மத்தியில இல்லை. வெள்ளையர்கள் இருந்தபோது இவ்வளவு நாடுகளும் உன்னை பர்மா இந்த பக்கம் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது டெல்லி தான் மையத்தில். அதனாலதான் டெல்லி சூஸ் பண்ணாங்க. தனக்கு ஆதரவு த சென்னையில இல்லவே இல்லை, என்ன பண்ணாலும் நிக்கல, பேர் குட்டிச்சவராதுங்கிறதுக்காக தான் அவர் Trichy யை சூஸ் பண்ணாரு. அதை அதிகாரிகள் வந்து அவர் கொடுத்த எச்சரிக்கை கேட்டுட்டு பேசாம ஆயிட்டாங்க.
Okay sir. Sir, இப்ப Vijay அவர்களுடைய பரப்புரைக்கு மட்டும்தான் இது வரைக்கும் நிறைய பரப்புரை நிறைய தலைவர்கள் போய் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு நிபந்தனை விதிக்காம ஆஹ் இவருடைய பரப்புரைக்கு மட்டும் இருபத்தி மூன்று நிபந்தனைகள் விதிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி தவெக தரப்புல இருந்து சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து பட்டாசு வெடிக்க கூடாது, இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பரப்புரையை முடிச்சிடணும், அப்படி ஒருவேளை இந்த இந்த நிபந்தனைகள்லாம் நீங்க ஏதாவது மீறி இருந்தீங்கன்னா உடனே அந்த ஃபுல்லாவே நாங்க கேன்சல் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து சொல்லப்பட்டதா தவெக தரப்புல இருந்து சொல்றாங்க.
அது ஆதாரம் காட்டு.
ஆளுங்கட்சி தரப்பை பத்தி என்ன வேணாலும் கதை சொல்லலாம். எவ்வளவு இவங்க செய்வாங்கன்னு தெரியுது. செய்ய மாட்டோம்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க வேண்டியதானே. பட்டாசு வெடிப்பேன், குறிச்ச நேரத்துக்கு வரமாட்டேன், மக்களுக்கு தொந்தரவு பண்ணுவேன் நான் சொல்றேன்.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு என்ன ஆனு சொல்லியிருக்காங்களே.
அப்படியெல்லாம் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு அந்த உத்தரவு போட்டிருக்கேன். இப்போ ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் போகுமா? மற்ற கட்சி கொடுக்குற அதே இதை வந்து ஆணையை வந்து இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
மத்த கட்சிகளுக்கு இந்த மாதிரி நிபந்தனையே கொடுக்கலீங்களே.
இப்போ ஒரு திருவிழாவே எடுத்துங்க, ஊர் கோயில்ல இருக்கிற விழாவெல்லாம் அந்த சாமியை வந்து இதுல பல்லக்குல தூக்கிட்டு போவாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. விநாயகர் ஊர்வலத்துக்கு எவ்வளவு கண்ட்ரோல் வைக்கிறாங்க பாத்தீங்கல்ல? ஏன் ஏன்
ஏன்னா அது விநாயகர் தூக்கிட்டு போயிட்டு ஆத்துல போடுவாங்க.
விநாயகர் ஆத்துல போடுறது மாத்திரம் இல்ல, மசூதி பக்கம் தான் போவேன். அந்த மசூதி கிட்ட போய் மோளம் அடிப்பேன். தொந்தரவு பண்றதுக்காக நடத்துறான், கும்பிடுறதுக்காக நடத்தல. அவ்வளவு மூணு நாள் வச்சு கும்பிட்டு அந்த பிள்ளையார போய் கடைசியில என்ன பண்றான்? அடிச்சு உடைச்சு துவம்சம் பண்றான். திராவிட கழகம் செய்யாத வேலையை அவன் செய்யறான். விநாயகர் முழு முதற் கடவுள். மூணு நாள் கும்பிட்டு நாலாவது நாள் அதான் போட்டிருப்பாங்க. அந்த விநாயகர் கிட்ட போய் அதான் அவன் கும்பிடுவான் ஒருத்தன். அந்த விநாயகர் சொல்லுவார், நானே ராத்திரி எந்த ஆத்துல தூக்கி போட போறான்னு பயந்துட்டு உட்காந்துட்டு நீ வேற வந்து.
ஆனா இதே விநாயகர் சதுர்த்திக்கு இஸ்லாமியர்களும் வந்து பங்கேற்கிற மாதிரி, இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுக்கு உணவுகள் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரியான விஷயத்தையுமே நம்ம பார்த்துட்டு தானே சார் இருக்கோம்.
ஆமாமா, நேச்சுரல். ஏன்னா விநாயகர் வந்து இந்து கடவுள் இல்லை, சனாதன கடவுள் இல்லை. பன்னிரு திருமுறைகள்ல விநாயகரை பத்தி இதே கிடையாது, பின்னாளில் வந்த இது. ஏன்னா விநாயகர் வந்து ஒரிஜினலா ஐராவதம்ங்கிற பௌத்த மத சின்னம். அரச மரத்தை, அரச மரங்கிறது வந்து போதி மரம். போதி மரத்தில் இருக்கிற பௌத்த மத சின்னம் தான் ஐராவதங்கிற யானை. அதை வந்து பிள்ளையாரா மாத்தி இவன் எடுத்து கும்பிட்டான். அதை ஒழிக்க முடியல, இவன் ஏத்துக்கிட்டான். முழுமுதற் கடவுள் சொல்லி தான் கோயிலே வந்து வச்சுக்கிட்டான். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மூணு நாள் கும்பிட்டு நமக்கு நம்மளையே ஒழிக்கணும்னு நினைச்ச பௌத்த மத சின்னத்தை கும்பிடுறமேங்கிற கோபத்தை தான் அதை போட்டு உடைச்சான். எதுக்காக மூணு நாள் கும்பிடுற, எதுக்காக ஏன் உடைக்கிறத? பன்னிரு திருமுறைகள்ல சொல்லாத ஆஹ் ஒரு கடவுள் என்னத்துக்கு நீ இது பண்ற? எந்த வேதத்திலுமே இல்லாத ஒரு கடவுளை எதுக்காக நீ வந்து அவ்வளவு முழு முதல் கடவுளை காட்டுற? அதுக்கு அந்த உத்தரவு ஏன் போடுறாங்கன்னு இப்ப தெரியுதா? வேணும்னு வம்பு பண்றதுக்காக, வெள்ளையர்களை எதிர்த்து நடத்துறதுக்காக தான் அந்த விநாயகர் ஊர்வலம் வந்தது. பாலகங்காதர் திலகர் தான் அந்த ஊர்வலத்தை கொடுத்தாரு. அந்த ஊர்வலத்துக்கு வெள்ளையர்கள் பல யாத்திரைகளை வந்து அவங்க வந்து தடுக்கல. தண்டி யாத்திரையெல்லாம் பிரிட்டிஷ் தடுக்கல, விநாயகர் யாத்திரையை தடுக்க பார்த்தாங்க. ஏன்னா மதக்கலவரத்தை உண்டாக்குறதுக்கு அதை பயன்படுத்துனாங்க. அதேதான் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்தாங்க, எனக்கு ஏன் கொடுக்கலன்னா நீ வந்து அந்த அளவுக்கு மக்கள் விரோதி கட்சியா அரசாங்கம் நினைக்குது, மக்களுக்கு நீ தொந்தரவு கொடுப்பேன்னு நினைக்குது. நீ அதை நான் கொடுக்க மாட்டேன்னு வார்த்தை சொல்ல மாட்டேட்டியே, குற்றம் தானே சொல்ற. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்றியோட நாங்க அந்த மாதிரி நடந்துக்க மாட்டோம்னு எழுதி கொடுத்தியா நீ?
இவ்வளவு கண்டிஷன் போடுறாங்களே, இவ்வளவு குழப்பத்தை நீ உண்டாக்குவேன்னு அர்த்தம் இல்லை.
தவெக தரப்புல இருந்து சொல்லி இருக்கிறாங்க, இப்போ ஆளும் கட்சி என்ன பயப்படுதா, இத்தனை அறிக்கை விடுறீங்க, இத்தனை வந்து நிபந்தனைகளை சொல்றது சொல்றீங்க.
ஆளுங்கட்சி பயப்படலாமா? ஆளுகின்ற நிர்வாகம் பயப்படுது, அதிகாரிகள் பயப்படுறாங்க, ஸ்டாஃப் கட்சி திமுக பயப்படல, நிர்வாகம் நடத்துற கலெக்டர் பயப்படுறாரு. நம்ம நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற ஊர்ல தகராறு நடத்துனா என்ன ஆகுங்கிற அந்த பயத்துல நிர்வாகம் பயப்படுது. அதுவே புரியல உனக்கு. நீ ஒரு கட்சி நடத்துற, நிர்வாகிகள் தடுக்கிறாங்க, அது புரிஞ்சுக்கல, அதுக்கு ஆளுங்கட்சின்னு ஒரு கதையை பேசிக்கிட்டு இருக்கிற. சினிமா வசனம் இல்லப்பா, கொஞ்சம் ஒழுங்கான டயலாக் ரைட்டர் வச்சுட்டு எழுத சொல்லு.